ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கான என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட் பார்த்துக்கிடுவோம். வெண்டைக்காய் செடி நல்லா சிறப்பாக வருது வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், அடுத்த பூவும் பூத்துருச்சு. பக்கத்தில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது, அதையும் இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இந்த வெண்டைக்காய் செடியிலையும் பாருங்கள், இதில் இங்கே பாருங்கள், அடியில் பாருங்கள், மூணு காய் வந்துட்டு. இந்த இந்த ஒரு காய் இருக்கா, இங்கிட்டு மேலே ஒரு காய் இருக்குது பாருங்கள். அதோட இந்த கீழே இன்னொரு காய், இந்த குட்டியாக ஒரு காய் இருக்குது, தெரியுதான்னு பாருங்கள். அடுத்த பூவும் பூத்துட்டாங்க. எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால நல்லா சிறப்பாக இருக்குது. இந்த செடி அவரையில் பாருங்கள் எவ்வளோ பூ வருதுன்னு. நான் அடுத்து அவ்வளோ பூத்து அவ்வளோ காயாயிரும். செடி அவரை ரெண்டு மூணு செடி கிடச்சிச்சு. இந்த மாட்டுக்கு கழனி தண்ணி வைக்க போவேன்ல, அந்த இடத்துல முளைச்சிருந்துச்சு, எடுத்தாந்து வச்சுருக்கேன். அதனால் இந்த கொடி அவரையை இன்றைக்கி எடுத்துடலான்னு பார்க்கேன். இன்றைக்காவது நாளைக்காவது என் மகன்கிட்ட சொல்லி தான் எடுக்க சொன்னேன். ஏன்னா உயரம் வரைக்கும் போயிருச்சு. காய் வந்தாலும் நான் என்னால் பறிக்க முடியல. வேஸ்ட்டாக என்ன செய்கிறது, முத்தி முத்தி வம்பா போயிடுது. அங்கிட்டு ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது பாருங்கள், அதுலேயும் காய் கிடக்கு. மொத்தம் நாலு வெண்டைக்காய் செடி வச்சுருக்கேன், நாலு அஞ்சு செடி. இப்போதைக்கு நாலு செடியிலுமே நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு செடியில் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்காங்க. செடியில் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மிளகாய் செடியில் பாருங்கள் வியூவர்ஸ், எவ்வளோ பூவு எவ்வளோ காயின்னு பாருங்கள். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக காய் வந்திருக்கு பாருங்கள். எல்லா பூவுமே காயாகுது. காரணம் வந்து பாலினேஷன் அதுவாகவே நடக்குது. ஏன் கேட்டால் தண்ணி விட்ட உடனே நம்ம இயற்கை தண்ணி விட்றோமா, எந்த ஃபெர்டிலைசரும் கிடையாதுன்னா, அதனால் எல்லா பட்டர்ஃப்ளை வருது, தேனீக்கள் வருது. அதனால் கூடுமான வரைக்கும் எப்போயுமே இயற்கை உரமே கொடுங்க. நான் பல சொல்கிறது எல்லாமே அதுதான். எப்போயுமே இயற்கை உரமாக கொடுங்க, செடி நல்லா சிறப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இப்போ வந்து என்ன செய்ய போகிறோன்னாக்கும், செடிகளில் குட்டி குட்டி பூச்சியாக வந்து இலைகளை கடிக்கிறதுல அந்த பூச்சி விரட்டியை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ கொடுக்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன இலையெல்லாம் சேர்த்துருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பார்ப்போம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கக்கூடிய இலை வியூவர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்கள், இது வந்து எருக்கை இலை. எருக்கை இலை கொஞ்சம் கொஞ்சம் துத்தி இலை கொஞ்சம், இதெல்லாம் நேற்றே எடுத்து போட்டு என்ன செஞ்சுட்டேன், அரைச்சி வச்சுட்டேன். இந்த இது வந்து துத்தி இலை, அது போக கொஞ்சம் வேப்ப இலை, இந்த மூணையும் என்ன செஞ்சு வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இதில் அரைச்சி இது கூட இந்த கத்தாழையும் நம்ம கோமியம் வச்சுருந்தோம்ல, அது கூட கலந்து வச்சுட்டேன். கலந்து வச்சதை இந்த பாருங்க வடிகட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு லிட்டருக்கு ஒரு பத்து எம்எல் ஊற்றினா போதும்.
பத்து எம்எல் ஊற்றி என்ன செய்யணும், இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா இந்த இலை மேலே இருக்கும்ல பூச்சிகள், தீங்கு செய்கிற பூச்சிகள் இருக்கும்ல, இந்த இலையில இருக்க வேர் சத்தெல்லாம் எடுத்துரும். எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இலைய முனை இலையெல்லாம் கடிக்கும் அந்த பூச்சி. அப்புறம் இலை பேன் வரும்ல அது, மாப்பூச்சி எல்லாத்துக்குமே என்ன செய்யும் இந்த ஃபெர்டிலைசர் சிறப்பாக இருக்கும். நீங்கள் அதனால் இந்த ஃபெர்டிலைசர் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய நீங்களே தயார் பண்ணலாம். கோமியை மட்டும் பிடிச்சிக்கோங்க. அது கூட கொஞ்சம் கத்தாழை ஜெல்லையும் ஊற போட்டு வச்சுருங்க. இந்த மூணு இலையும் என்ன செய்யுங்க, அரைச்சி ஒரு நாள் வச்சா போதும். ஒரு நாள் வச்சுட்டு இலைகள் மேலே தெளித்து விட்ருங்க. தெளித்து விட்டா சரி, செடியில் இருக்கிற பூச்சி தொல்லையெல்லாம் எல்லாம் இருக்காது. இந்த மாவு பூச்செல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாவு பூச்சி எதுவுமே என்ன செய்யாது, வராது செடிகளில். செடி நல்லா சிறப்பாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளே செய்யக்கூடியது தான். நீங்கள் அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். செடி என்ன செய்யும், நல்லா சிறப்பாக இருக்கும். இலை இலையெல்லாம் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் பூச்சி கடிக்கலை. இந்த மிளகணத்தில் இந்த அழகு செடிகளெல்லாம் பூச்சி கடிக்க மாட்டாங்க. நம்ம காய்கறி செடி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, காய்கறி செடி, பாவக்காய் செடி, பாவக்காய் செடிக்கு ஒரு பூச்சி வருது. அது மாதிரி இந்த கத்திரிக்காய் செடி எல்லாத்துலேயுமே என்ன செய்யுது, வந்து கடிக்குது. அதுக்கு வந்து இந்த ஃபெர்டிலைசரை கொடுத்து விடுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பூ பூக்க போகிறாங்க. என்ன செடின்னு தெரியுமா? இது என்ன சொடக்கு தக்காளி. இது வந்து சொடக்கு தக்காளி செடி. நம்ம சொடக்கு தக்காளி இருக்கிறதுல ரொம்ப அபூர்வ மருத்துவ குணம் உள்ளதான். அதனால் அதையும் எடுத்தாந்து வச்சேன். பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சின்ன தொட்டியில் வந்து என்ன செஞ்சுட்டேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கே தரையில் வச்சு விட்டேன். தரையில் வச்சா கொஞ்சம் பெரிய செடியாக வரும், நிறைய காய்கள் வரும். அதனால் இதில் வச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த இலையில கடிச்சிருக்கு பாருங்கள் இந்த வெட்டுக்கிளி. அதேமாதிரி இந்த இந்த செடியில் பாவக்காய் செடியில் இந்த ஒரு பூச்சி வந்து கடிக்கும். ஒரு மஞ்சள் கலராக இருக்கும். அப்படியே இலை சத்தெல்லாம் உறிஞ்சிட்டு வெறும் நரம்பு மட்டும்தான் தெரியும். அந்த பூச்சியுமே இந்த இதுக்கு வந்து என்ன செய்யும், கட்டுப்படுத்தும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jothi Farming. இந்த கல்வாழைலாம் அடுத்த பூ வரப்போகுது. கல்வாழை இருக்கிறதுனால அந்த பூக்குமே என்ன செய்யும், நிறையா பூச்சிகள் எல்லாமே வரும். இந்த தேனீக்கள் இதெல்லாம் வந்து நமக்கு உதவி செய்யும் பாலினேஷனுக்கு. நம்ம சேனலில் ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு ஒரு சேனல் ஆரம்பித்தோம் நம்ம வளர்ப்புகளுக்காக. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.